Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நிகழ்ச்சியின் தொடக்கமாக தலைமை தேத்தியாச்சு. அடுத்தது நமக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள திரு ஐயா கிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒரு சிற்றுரை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்மத் குருப்யோ நமஹ. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தும் இந்த ஃபங்க்ஷனுக்கு சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் வந்திருப்பதற்கு காரணமே திரு மந்திராச்சலம் ஐயா அவர்கள். எனது வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத நாலு பேர்களை பற்றி முதலில் சொல்கிறேன். நான் இன்ஜினியரிங் காலேஜில் சேரப்போகும்போது எனக்கு உதவி செய்த பிரின்சிபல் மணிசுந்தரம் ஐயா அவர்களும், எனது தாய், என்னை ஈண்டெடுத்த தாய் சொல்லப்போகிறேன், அவளையும் முதலில் அவள் பெயரை தான் சொல்ல வேண்டும். ஆனால் அங்கே குரு வந்து விட்டதால் குருவை முதலில் சொல்லிக்கொண்டு தாயை சொல்லுகிறேன். அதற்கு பிறகு எனக்கு இந்த ஜோதிடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அறிவை புகட்டி கொடுத்த எனது மாமனாரையும், பிறகு அவர் மறைந்த பிறகு முழுமையாக எனக்கு குருவாக இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் ஐயா மந்திராச்சலம் ஐயா அவர்களையும் நான் மிக மிக தாழ்மையாக வணங்கிக் கொள்கிறேன். ரெண்டே ரெண்டு ஸ்லோகம் சான்ஸ்கிரிட்டில் சொல்கிறதுக்கு என்னை அனுமதியுங்கோ, ஏன்னா நான் படித்ததெல்லாம் அப்படி தான், அதனால் அதை சொல்லாமல் இருக்க முடியாது. முதல் ஸ்லோகம், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா. ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இப்படித்தான் ஒரு ஜாதகத்தை எழுதி கொண்டிருந்தார்கள். ஒரு ஜாதகம் என்பது எதற்காக எழுதப்பட வேண்டும் என்பது இந்த நாலு வரிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை ஈண்டெடுத்த தாய், தாய் என்றால் தந்தையும் ஆட்டோமேட்டிக். ஏன்னா மனித ஜென்மத்தில் தந்தை இல்லாமல் தாய் மட்டும் ஒரு குழந்தையை உருவாக்க முடியாது. ஆனால் ஜனனி என்பது தாய் தந்தை இருவரையும் குறிக்கிறது. அந்த இரண்டு பேரையும் வாழ்நாள் முழுவதும் சௌக்கியமாக வைத்து கொள்ள வேண்டியது உனது முதலாய கடமை. அந்த கடமையை நீ எப்படி செய்ய போகிறாய் என்பது இந்த ஜாதகத்திலிருந்து தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம். நீ பிறந்த இடத்தினுடைய பெருமையை வளர்க்க வேண்டும். அதை சிறுமைப்படுத்தும்படி ஒரு காலம் நடந்து கொள்ளக்கூடாது. பதவி பூர்வ புண்ணியானாம். இங்கே தான் நம்ம astrology வந்துடுறது. பதவி என்பது நீ பூர்வத்தில் பண்ண புண்ணியங்கள், உன்னுடைய புண்ணியங்கள் தான் உனக்கு பதவியை கொடுக்கும், வேறு எதுவும் கொடுக்க முடியாது. அதனால் நிறைய புண்ணியங்கள் செய்து கொண்டே இருந்தால் அடுத்த ஜென்மத்திலாவது நாம் நல்ல ஸ்டேட்டஸை அடைந்து நன்றாக இருப்போம் என்பது உறுதி. இதற்கு பேரலாக ஒரு சின்ன ஸ்லோகம் உண்டு, அதுவும் எனது மனதிற்கு ரொம்ப பிடித்தது. வித்யா ததாதி வினயம் வினயாத் யாதி பாத்திரதாம் பாத்திரத்வாத் ஆப்னோதி தனம் ததக சுகம். வித்யா வித்யான்னா படிப்பு. படிப்பு என்னையா கொடுக்கும் ஒருத்தனுக்கு அப்படின்னா ஹியூமிலிட்டி, ஹியூமிலிட்டியை கொடுக்கும். அந்த ஹியூமிலிட்டியை வைத்து கொண்டு தான் அவன் வாழ்க்கையில் எப்படி இருக்க போகிறான் என்பதற்கு ஒரு அடையாளமும் அத்தாட்சமும் கிடைக்கும். இங்கு அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் இருவருமே அதற்கு உதாரணமாக ஆனதனால் மேலே நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அதை வைத்து கொண்டு தனத்தை, தனம் என்பது பணம், பணத்தை ஒருவன் ஏர்ன் பண்ணி அந்த பணத்தை வைத்து கொண்டு தர்மம் ததா சுகம், இதுதான் நமது சனாதன தர்மத்தில் சொல்லப்பட்ட முக்கியமான கருத்துக்கள். இந்த கருத்துக்களை மனதில் வைத்துக்கொண்டு யாரெல்லாம் ஜாதகம் எழுதுகிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றி உண்டு என்பது ஐயமே இல்லை. இப்பொழுது கொஞ்சம் astrology பார்ப்போம். அதாவது இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பன்னெண்டாம் வீடு என்பது ஒன்று உண்டு எல்லோருக்கும். அந்த பன்னெண்டாம் வீடு தான் நமக்கு கொடுக்கப்பட்ட மூலதனம், இன்வெஸ்ட்மெண்ட். எந்த காரியம் தொடங்க வேண்டுமாக இருந்தாலும் மூலதனம் இல்லாமல் தொடங்க முடியாது. எப்படி அது மூலதனமாகும் அப்படின்னா, அப்பா என்று சொல்லப்படும் ஒன்பதாவது ஸ்தானத்திற்கு அது நாலு.
அம்மா என்று சொல்லப்படும் நாலாவது ஸ்தானத்திற்கு அது ஒம்பது. ஆக ஒருவனுடைய மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாலாவது ஸ்தானத்தை மட்டும் பார்க்காதீர்கள், பன்னெண்டையும் பாருங்கள். அதில் திருத்த வேண்டியிருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். நன்றாக உங்களது ஊதியத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பெருக்கிக் கொள்ளுங்கள். அந்த பெருக்குதலை வைத்துக்கொண்டுதான் நீங்கள் வாழ்க்கையை வாழ வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தாக இருப்பதால் அதை நான் எடுத்து சொன்னேன். இதற்கு பிறகு மனதிற்கு போகிறேன். மனம் என்பது என்ன? மனம் என்பது என்ன? மனம் என்பதுதான் ஒருவனை நடத்தி செல்கிறது. மனதில் என்ன நினைத்தாலும் அதை செய்ய முடியும் என்பது மனித குலத்துக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட தர்மம். சிருஷ்டியில் எண்பத்தி நாலு லட்சம் வகைகள் இருந்தாலும் மனித குலத்திற்கு மட்டும்தான் நீ எப்படி வேணாலும் நடந்து கொள்ளலாம். ஆனால் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உனது ஜாதகத்திலிருந்து தெரிந்து கொண்டு பெரியவர்களை கேட்டு திருத்தி வாழ். ஒன்பதாவது இடம் அப்படிங்கிறது நாலுக்கு பன்னெண்டு தான். அப்போ மனம் ஒருத்தனுக்கு நல்லா இருக்கணுமா இருக்கக்கூடாதா, நல்லா இருக்கா இல்லையா, திருத்தணுமா வேண்டாமா, எங்கே பார்க்கணுன்னா நாலை மட்டும் பார்த்துட்டு நிறுத்திடாதங்க, பன்னெண்டையும் பாருங்கள். தயவுசெய்து நான் பேசினதில் தவறு இருந்தால் என்னை மன்னிக்க அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக்கொள்கிறேன்.
ஐயா அவர்களுக்கு நன்றிகள்.